வெப்பம் தோன்றும் நிலை விசை இயக்கத்தின் உச்ச நிலையையும் பருப்பொருள் இயக்கத்தின் ஆதி நிலையையும் குறிப்பது என்றும் புரிந்து கொள்க. ஆதிநிலை என்றால் துவக்கத்தின் முந்தைய நிலை என்று பொருள். அவ்வகையில் நீர் தோன்றுதல் பருப்பொருள் இயக்கத்தின் துவக்கம். வெப்பம் தோன்றுதல் பருப்பொருள் இயக்கத்தின் ஆதி. ஆதி நிலைக்குள் அடுத்த நிலைக்கான பண்பு மறைந்திருக்கும். சக்தியின் செயல்பாடுகள் ஆதி நிலையில் மறைந்துள்ள பண்பினை வெளிப்படுத்தும். பருப்பொருள் இயக்கத்தின் ஆதி வெப்பத்தில் மறைந்துள்ளது. சக்தியின் செயல்பாடுகள் வெப்பத்திலிருந்து பருப்பொருள் இயக்கத்தின் பண்பினை வெளிப்படுத்துகிறது. வெப்பம்தான் பருப்பொருட்களை வடிவமைக்கிறது. காற்றின் தோற்றம் விசை இயக்கம். காற்றின் அடுத்த நிலைப் போக்குகளே பருப்பொருள் இயக்கமாகின்றன. அப்போக்குகளில் வெப்பமும் நீரும் தோன்றுகின்றன. இவையிரண்டும் விசை இயக்கத்தின் மூலப்பண்பின் அடுத்த நிலைகள் ஆகும். அதாவது விசை இயக்கத்தின் மூலப்பண்பென்பது குளிர்ச்சியும் வெப்பமும் பிரிக்கவியலாத வகையில் கலந்துள்ளதாகும். மீண்டும் உற்றுக் கவனியுங்கள். விசை இயக்கத்தின் வெளிப்பாடு காற்று. காற்றின் மூலப்பண்பில் குளிர்ச்சி வெப்பம் ஆகியன பிரிக்கவியலா வகையில் உள்ளன. சிவமாகிய மூலக்கரு யாவற்றையும் தனதாக்குவது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பருப்பொருள் இயக்கத்தைக் காட்டிலும் விசை இயக்கத்தில் சிவத்தின் பண்பு மிகுதி. அதாவது வெப்பம், நீர், நிலம் ஆகிய பூதங்களைக் காட்டிலும் காற்றில் சிவத்தின் பண்பு மிகுதி. ஆகையால் காற்றில் உள்ள நுண்பொருட்கள் குளிர்ச்சி, வெப்பம் ஆகிய இரு நிலைகளில் இருந்தாலும் அவை பிரியாமல் பிணைந்துள்ளன. நுண்பொருளாகினும் பெரும்பொருளாகினும் எப்பொருளுக்கும் தனித்தன்மை இல்லாமல் செய்வது சிவம். யாதும் நாமே என்பது சிவம். அணுக்களின் கூட்டத்தில் ஓர் அணுவுக்கும் தனித்தன்மை இல்லாமல் செய்வது சிவம். சிவத்தின் உச்ச இயக்கம் அணுவுக்கும் தனி அடையாளத்தை வழங்காது. சக்தியின் செயல்களால் சிவத்தின் இயக்கம் தணியும் போதுதான் அணுவுக்கும் தனித்தன்மை கிட்டும்.
தனித்தன்மை வாய்ந்த நுண்பொருட்களின் சேர்க்கையில்தான் பெரும்பொருட்கள் தோன்றும். காற்றில் நுண்பொருட்கள் தம் தனித்தன்மையை அறியத் துவங்குகின்றன. ஆயினும் முழுமையாக அவற்றால் தம்மைத் தனியாக வெளிப்படுத்திக் கொள்ள இயலாது. மூலத்தின் உருவாகிய சக்தி சிவத்தின் இயக்கத்தைக் காற்றிலும் தணிக்கிறது. இதன் பின்னரே காற்றில் உள்ள நுண்பொருட்கள் குளிர்ச்சி, வெப்பம் ஆகிய இரு பெரும் நிலைகளை அடைகின்றன. இந்த நிலையில் உள்ள காற்று பேரண்டத்தில் பெரும்பங்கு உள்ளது. குளிர்ச்சி, வெப்பம் ஆகிய பண்புகளை ஒரு சேரக் கொண்ட காற்று மிகுதியாக உள்ளது. குளிர்ச்சி, வெப்பம் ஆகிய தனித்தன்மைகள் பிரிந்தாலும் அவை அடுத்த நிலையை எட்ட வேண்டுமானால் சிவத்தின் இயக்கம் மேலும் தணிய வேண்டும். அவ்வாறு தணியும் போதுதான் வெப்பம், நீர் ஆகியன உருவாகின்றன. விசை இயக்கத்தில் காற்றின் இயக்கம் எவ்வாறு உள்ளதோ அதைக் காட்டிலும் தணிந்த நிலையில் வெப்பம் உருவாகிறது. வெப்பத்தின் இயக்கம் எவ்வாறு உள்ளதோ அதைக் காட்டிலும் தணிந்த நிலையில் நீர் உருவாகிறது. வெப்பம் வெளிப்பட்ட பின்னர் அவ்வெப்பம் காற்றில் பரவி குளிர்ச்சியுடன் புணர்கிறது. காற்றிலுள்ள குளிர்ச்சி சிவத்தின் பண்பென்பதால் அதன் இயக்கம் மிகுதியானது. வெப்பம் குளிர்ச்சியின் இயக்கத்தைத் தணிக்கையில் நீர் எனும் வடிவமும் தோற்றமும் உருவாகிறது. வெப்பம், நீர் ஆகிய இரு பூதங்களில் வெப்பத்தில் சிவம் மிகுதி. வெப்பம் எப்பொருளுக்கும் தனித்தன்மையை நிலைக்காமல் செய்யும். எப்பொருளையும் உள்ளிழுத்துத் தன்வயப்படுத்தி விடுவது வெப்பத்தின் பண்பு. இதுவே சிவத்தின் பண்பு. வெப்பத்தைக் காட்டிலும் நீரில் சிவத்தின் பண்பு குறைவு. நீரில் தனித்தன்மைகளுக்கு வாய்ப்புண்டு. நீரில் உயிரினக் கூட்டம் தனித்தன்மைகளுடன் தோன்றி வாழ இயலும். வெப்பத்தில் தனித்தன்மைகளுடன் வாழும் நுண்பொருட்கள் மிகக் குறைவு. குளிர்ச்சி, வெப்பம் ஆகிய இரண்டும் புணர்ச்சியில் ஈடுபட்டு குளிர்ச்சியைத் தணிக்கையில் தோன்றுவது நீர். குளிர்ச்சியும் வெப்பமும் புணரும்போது குளிர்ச்சியாகிய சிவத்தின் இயக்கம் தணிக்கப்படுகிறது.
குளிர்ச்சியைப் புணரும்போது வெப்பமாகிய சக்தியின் செயல் மிகும்போது நீர் எனும் உரு வெளிப்படுகிறது. நீருக்குள் வெப்பமும் குளிர்ச்சியும் உண்டு. நீருக்குள் காற்று உண்டு. நீரென்பதே காற்றின் வேறு வடிவம்தான். நீரெனும் பூதம் குளிர்ச்சி எனும் சிவத்தின் பண்பினைக் கருவாகக் கொண்டு வெப்பம் எனும் சக்தியின் பண்பினை உருவாகக் கொள்கிறது. நீரில் வெப்பம் குறைந்தால் அது குளிர்ச்சியின் உறைநிலையை எட்டும். உறைநிலை என்பது சிவத்தின் பண்பு வெளிப்பாடு. வெப்பம் செயலாற்றி உறைநிலைக் குளிர்ச்சியை நீர் ஆக்குகிறது. நீர் பூதத்திற்கு வடிவம், தோற்றம் ஆகிய இரண்டும் உண்டு. பருப்பொருள் இயக்கம் நீரில் துவங்கி நிலத்தில் நிறைவடைகிறது.